விசுவாசம் கொண்ட ஊழியர்களுக்கு சர்பிரைஸ்...!அள்ளி அள்ளி கொடுத்த பரிசுகள்...!திக்கு முக்காடி போன ஊழியர்கள். சென்னையில் செயல்படும் தனியார் தகவல் தொழில்நுட்ப நிறுவனத்தில் நீண்ட காலம் பணியாற்றிய ஐம்பது விசுவாச ஊழியர்களுக்கு சொகுசு கார்கள் பரிசாக வழங்கப்பட்டுள்ளன. ஐம்பது ஊழியர்களுக்கு முப்பத்தி மூன்று சதவிகித பங்குகளையும் வழங்கி பங்குதாரர்களாக சேர்த்து திக்கு முக்காட வைத்துள்ளது அந்த நிறுவனம். டல்லாஸ் மற்றும் சென்னையில் இயங்கி வரும் தகவல் தொழில்நுட்ப நிறுவனமான ஐடியாஸ் டு ஐடி நிறுவனம் நூறு மில்லியன் டாலர் மதிப்பு கொண்டதாகும். கடந்த இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு முரளி விவேகானந்தன் மற்றும் பவானி ராமன் ஆகியோரால் தொடங்கப்பட்ட இந்த நிறுவனம் மைக்ரோசாஃப்ட், எரிக்சன்ஸ், சீமென்ஸ் மற்றும் ரோச் நிறுவனங்களுக்கு மென்பொருட்களை உருவாக்கி தருகிறது. எழுநூறு தகவல் தொழில்நுட்ப பணியாளர்களை கொண்ட இந்நிறுவனம் இந்தியாவின் உயர்மட்ட மென்பொருள் உற்பத்தி நிறுவனமாக உருவெடுக்கும் வகையில் திட்டமிட்டு செயல்பட்டு மிகப்பெரிய முன்னேற்றத்தை சந்தித்து நல்ல லாபத்தை ஈட்டி வருகிறது. அதற்கேற்ற வகையில் தனது பணியாளர்களை தேர்வு செய்து வரும் இந்த நிறுவனம் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு நீண்ட காலம் பணியாற்றிய நூறு பணியாளர்களுக்கு மாருதி சுசுகி கார்களை பரிசாக வழங்கி கௌரவித்தது. நடப்பாண்டில் மேலும் ஐம்பது பேருக்கு பிரெஸ்ஸா, பாலெனோ உள்ளிட்ட கார்களை பரிசாக வழங்கிய இந்நிறுவனம் நிறுவனத்திலும் முதற்கட்டமாக ஐம்பது ஊழியர்களை பங்குதாரர்களாக சேர்த்துள்ளது. நிறுவனத்தின் முப்பத்தி மூன்று சதவிகித பங்குகளை ஐம்பது ஊழியர்களுக்கும் வழங்கி பங்குதாரர்களாக சேர்த்து விசுவாச ஊழியர்களை திக்கு முக்காட செய்துள்ளது ஐடியாஸ் டு ஐடி நிறுவனம்.
நான் வந்து ஐடியாஸ் டு ஐடின்ற சாஃப்ட்வேர் டெவலப்மெண்ட் நிறுவனத்தோட founder along with my wife Bhavani. நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த கம்பெனி ஆரம்பித்தோம். எங்கள் கூட எம்ப்ளாயீஸ் வந்து ரொம்ப நாளாக ரொம்ப சின்சியராக இது அவங்க கம்பெனி மாதிரி நினச்சி ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என் கம்பெனியோட கண்டினியூட் சக்ஸஸுக்கு வந்து எங்களோட எம்ப்ளாயீஸும் ஒரு முக்கியமான ரீசன். இதனால வந்து லாஸ்ட் இயர் நாங்கள் வந்து ஒரு நூறு கார் ஃபர்ஸ்ட் எங்களோட இருந்த நூறு பேருக்கு கொடுத்தோம். அது ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக போனதுனால இந்த வருஷம் அதை ரிப்பீட் பண்ணி இன்னொரு ஐம்பது பேருக்கு கார் கொடுக்குறோம். இதில் என்ன எனக்கு சந்தோஷம் அப்படின்னா, போன வருஷம் கம்பேர் பண்ணும்போது இந்த வருஷம் வாங்குறோம் இன்னுமே யங்ஸ்டர்ஸ் நிறைய பேர் இதுதான் ஃபர்ஸ்ட் வாட்டி கார் வாங்குறாங்க. ஒரு ஃபைவ் இயர்ஸ் தான் எக்ஸ்பீரியன்ஸ் தான் அவங்களுக்கு. அதில் வந்து ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. இது சக்ஸஸ்ஃபுல்லாக போகிறனால இனிமேல் எவ்ரி இயர் எங்கள் கூட வந்து ஒரு அஞ்சு வருஷம் இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு கார் கொடுக்குற மாதிரி ஒரு ஸ்கீம் அதை வந்து நாங்கள் பர்மனெண்ட்டாகவே ரன் பண்ண போகிறோம். இது இரண்டாவது வருஷம் பண்ணுறோம். அது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இது இல்லாமல் இன்னொரு பெரிய விஷயம் இந்த வருஷம் நாங்கள் பண்ணுறோம். நான் சொன்ன மாதிரி நானும் என் ஒய்ஃபும் சேர்ந்து தான் அந்த கம்பெனி ஆரம்பித்தோம். ரெண்டு பேரும் தான் பார்ட்னர், ஐம்பது பர்சன்ட் பார்ட்னர் ரெண்டு பேரும். இவங்க எம்ப்ளாயிஸ் ரொம்ப நாளாக வந்து இது அவங்க கம்பெனி மாதிரி நினச்சி உயிரை கொடுத்து வேலை செய்யறதுனால இந்த கம்பெனியில் அவங்கள ஒரு ஒன் தேர்டு வந்து அவங்களுக்கு கொடுத்துட போகிறோம் நாங்கள் கம்பெனியை. இனிமேல் இந்த கம்பெனிக்கு வந்து மூணு ஓனர், நான் ஒரு ஓனர், என் ஒய்ஃப் ஒரு ஓனர், எம்ப்ளாயிஸ் ஒரு ஓனர். அதனால ஒரு முப்பத்தி மூணு பர்சன்ட் ஆஃப் கம்பெனி வந்து இன்னிலிருந்து எம்ப்ளாயிஸுக்கு போகும். இதை வந்து ஒரு பார்ட்னர்ஷிப்னா வந்து வெறும் ஷேர்ஸ் மட்டும் கிடையாது. இந்த கம்பெனி எப்படி ரன் பண்ண போகிறோம், இதோட ஸ்ட்ராட்டஜில இருந்து எல்லாருக்குமே அவங்களுக்கு ஒரு வாய்ஸ் கொடுக்குற மாதிரி ஒரு மரியாதை கொடுத்து ஒரு டைட்டில் கொடுத்து அவங்கள வந்து ஒரு ஓனராக கூப்பிட்டு வந்திருக்கோம்.